சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற பந்தள.
குடும்பத்தார்கள் வாழவாடி அவர்களும் அவர் குடும்பத்தார்களும் ஏற்று நடத்தியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் என்றும் எந்த நோய் நொடியின்றி குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல ஐஸ்வர்யம் சகல செல்வமும் பெற்று பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தார்களும் வாழ வேண்டுமாகவும், இங்கே வந்திருக்கிற பஜனைக்கு வந்திருக்கிற அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகவும் அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
சாமி அந்த இந்த மாலை ஒன்று இருக்குது, இதுதான் சம்பங்கி மாலை.
பத்திரமா இருக்கு.
அது எடுங்க, ஒன்று எடுங்க. அதுங்க சம்பங்கி மாலை.
டப்பர் வந்து டிபார்ட்மெண்ட் போனாங்க தம்பி.
சாமி சரணம். ஆமாம் ஆமாம், அதுலேயே கட் பண்ணி தான் போட்டோம்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம் பாபிக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து பூங்கு பெருஞ்சென்னலோடு கயல் உகல பூங்கொலை போதில் குருவள்ளி கண்படுப்ப நீங்காத தீர்த்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் என்பாவாய்.
தம்பி கொஞ்சம் திரும்பிக்க.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் என்பாவாய். வான்முகில் வளாத மலை வளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்முறை அரங்கம் உங்க நற்றவம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுக வரன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளாசிரியர் பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் நீடூழி வாழ வேண்டும். சாமி ஒரு 5 நிமிஷம் உட்காந்து சாமியே பிரபுவே சாமியே பிரபுவே சாமியே ஓம் ஸ்ரீ ஹரிகிருஷ்ணானந்த சுவாமியே சரணமையப்பா.
சாமி எல்லாரும் சாப்பிட்டு வேஸ்ட் வந்து டஸ்ட்பின்ல போடுங்க. கை கழுவுற இடத்துல விட போடாதீங்க. பிளேட் வந்து சாப்பிட்ற பிளேட் மட்டும் தனியா வச்சிருங்க.
சாப்பிட்டாச்சா? இப்போ இங்கே வாங்க.